இந்த நாட்டை விட்டே உன்னை வெளியேற்றி விடுவேன்.
போதிருத்துங்களப்பா. என்னது?
ஏய், வந்தா பாரு நக்குமா.
டேய், என்னடா சொல்ற?
பையா நக்மா இல்ல, சமந்தா.
ஆமாண்டா, சமந்தா.
பார்த்தா சமந்தியா.
டேய், தவறான வார்த்தை பேசக்கூடாது.
ஓய், இல்லை இல்லை இல்லை.
அப்பா, என் அண்ணன் என்ன தவறு செய்தா?
ஜெயலலிதே, இதோ இந்த பெண்ணை கற்பியை நாசம் செய்து விட்டான் உனது அண்ணன்.
போதிருத்துங்களப்பா. என்னது? எங்கண்ண இப்பேற்பட்ட ஒருபோதும் தவறு செய்ய மாட்டாப்பா. அப்பா, கோபுரம் எங்கே?
ஒரு பொழுது தவறு செய்ய
உப்பு மேடைக்கு அவனுக்கு நம்மளுக்கு ஏணி வச்சா கூட எட்டாது. அவன் மூஞ்ச பத்தியே நல்லா. ஏ தனி பிடிச்ச நாயே, நல்லா காஞ்சி போன காட்டுல தேஞ்சு போன மொக்க மாதிரி இருக்குது. அவன் பக்கத்துல போன ஏழை விடுதப்பா. அவன் மூஞ்ச பத்தியே நல்லா. ஐயா, கத்திரிக்காய் கை கால் முளைஞ்ச மாதிரி இருக்கா, பின்னாடி எந்த சாணி நிக்குது? அண்ணனா நல்லா கத்திரிக்காய் கைகளை குட்டி சத்த மாதிரி வந்து நிக்கிறீங்க. சிக்கடைங்கிற எங்க அண்ணனை பாருங்க, எவ்வளவு அர்ஜுன
ஏய் பையா, ஏய் எங்க அண்ணன் தங்கச்சியா, ஆம்பளை பொண்டாட்டியா, கணவன் மனைவியா, புருஷன் பொண்டாட்டியா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா?
டேய்
அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் வைஃப்.
ஆஹா, ஓ ஓ my God, அப்படிதான் முடியுமா?
லக்காடி, பிரதர் அண்ட் சிஸ்டர் டா.
Brother and sister.
ஏய், என்னடா
Fitting fitting. Ah, okay.
அப்பா, அப்படி இருக்கும் பொழுது எங்க அண்ணனுக்காக எத்தனையோ நாட்டு இளவரசிகள் வழிமேல் இழுத்து காத்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஏழை பொண்ணு திரும்ப செய்துக்க போறீங்களா? இப்ப கூட வந்து கெட்டு பாருங்களப்பா. 5000 ரூபாய் 10,000 ரூபாய் கொடுத்தா என் கூட பல்லாவரத்துல கூட அனுப்புங்க. ரயில்வே ஸ்டேஷன் கொண்டு படகு வச்சுக்கிறேன். அதை விட்டுட்டு எங்க அண்ணனை திருமணம் செய்துக்க போறீங்களா? ஒரு விதம் வேண்டாம் அப்பா.
ஒரு பொழுதும் வேண்டாமா?
நோ.
ஜெயலலிதே, இங்கே பாசத்துக்கு இடம் கிடையாது, நீதிக்கு மட்டும்தான் வேலை.
என்னப்பா? வேற எதற்குப்பா இடம்?
ஏய், இமோஷனல் ஆவத்தா செய்வேன்.
அடிக்கடிக்கு எமோஷனல் ஆகுற.
மத்தா, ஏய், வெட்டி செய்திடுவேன்.
யார்கிட்ட என்ன வார்த்தை தெரிஞ்சு அறிஞ்சுதான் பேசணும்.
உங்ககிட்ட தான் பேசுறேன்.
ஜெயலலிதே, ஒரு புறமாக தளபதியாரே, ஜெயல் அரசனுக்கு இதே அவையில் இப்பொழுது திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்யுங்கள்.
மன்னா, மன்னா, என்ன கூறுகின்றீர்கள்? அவர் யார்? இந்நாட்டு இளவரசர். இவர் யார்? கேவலம் ஒரு பிச்சைக்காரி. மன்னா, கோபுரம் எங்கே? உப்பு மேடு எங்கே? ஏணி வச்சாலே எட்டாது மன்னா. மன்னா, அவர் பக்கம் போனாலே ஒரு ஏழை வாட வருது மன்னா. மன்னா, வேண்டாம் மன்னா, வேண்டாம். ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது
தளபதியாரே, நான் காலால் வேலையை நீ கையால் செய்வான். என் கால் செருப்புக்கு சமமானவன்.
செருப்பு
விருப்பம் இருந்தால் ஈடுகொடு, அல்லது ஒரு புறமாக நில், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
மன்னா. மனதில் பட்டதை கூறிவிட்டு பிறகு உங்கள் விருப்பம்.
எஜமா.
ஜெயல் அரசனுக்கு இதே அவையில் இப்பொழுதே திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்வார்கள்.
ஆமா, என் தலைமையில பந்தல் போடுங்க, வாழை இலை போடுங்க, எங்க இருக்கிற சேரு பெஞ்சு கொண்டாந்து போடுங்க, சாப்பாடு வை, ரசம் வை, கறி குழம்பு வை, எல்லாம் அனைத்து கறியும் வை, தவா ரசம் ஊற்று, பாயாசம் ஊற்று, மோர் ஊற்று, எல்லாம் என் மூஞ்சி வழியா ஒழுவிட்டோம். எங்க இருக்கிற நாய் வந்து நக்கட்டும். ஏ, வச்சது எல்லாத்தையும் நக்கட்டன்றேன்.
டேய் டேய் டேய், யாரு யாருடா?
நக்கினாதான் சுத்தமாகும்டா. நக்கி நக்கி
டேய் யாருடா?
வாய் விடு வாய்.
யாரு வாயா?
ஆடா, அவன் சொன்னேன். ஆவுடா, நீ என்ன சூத்து போட்டு?
அவனை சூத்து மேல அடிக்கிறான், ஏமாந்தா கை மேல அடிக்கிறான், ஏமாந்தா கால் மேல அடிக்கிறான். இவனா டேய், கை மேல அடிச்சா கை காட்டுறான், கால் மேல அடிச்சா காலை காட்டுறான், சூத்து மேல அடிச்சா சூத்தியா காட்ட முடியாது.
டேய் டேய், துட்டுமா துட்டு.
ஓ, இவருக்கே போட்டு போடுறான்டா துட்ட.
டேய், நான் உன்னை அடிக்கிறதுக்கு எனக்கு பணம் தராங்க, நீ வாங்கறதுக்கு தானே உனக்கு பணம் தராங்க.
ஆ ஓ ஆ சரி சரி, போய் வெடி சொல்றேன் இதை நான்.
நீ அடி வாங்கறதுக்கு தானே உனக்கு பணம்.
ஓ என்னங்க?
டேய் வாடா இங்க. உன் தலைமையிலனா உன் தலைமையில் இல்ல.
ஆ நான் முன்னேற்றம் செய்ய வேண்டும்.
ஆமா.
சரி, என்னால ஒருத்தனால் முடியாது, நான் வரட்டா பாய்.
டேய் டேய் டேய்,
ஏன்பா போகும்போது ஏப்பா ஏன்பா அங்க போனா கொஞ்சம் தண்ணி வச்சு அது குளிக்கலான்னு போறேன்.
எங்க அவ்வளவு வேகமா போற? தாத்தா பாயா. டேய், உன்னால ஒரு நாள முடியாது.
ஓ ஆ அவனை தான் அடிச்சு துரத்திட்டு அவன் வரமாட்டானா?
உன் அண்ணனை கூட்டுருவேன்.
ஓய் வா ஓய் வா ஓய்,
கூப்பிடுறான் கூப்பிடுறான் வருவான்.
டேய், நாங்க வந்து அந்த குடுகுடுக்கார அடிப்பான்டா.
உன் சூத்த பிடிக்கிறேன் ஓய். யாரு குடுகுடுக்காரனாவா?
ஆமா.
ஏ குடுகுடுக்காரன் கிடையாது பாவி, ஒரிஜினல் குருவிக்காரன்டா.
ஆ
டேய், யாரு? நானா? டேய்
தலையும் மசுரும் நீயும் என்ன குடிக்காரனா? ஆலியோ ஹாஜிரி நக்கோ, ஆலியோ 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 பன்வாரி நக்கோ, ஆடா பன்வாரி
டேய், என்னது?
டேய், அவன் பஸ் ஸ்டாண்ட்ல அந்த டான்ஸ் அடிச்சுக்கிறான் அவன்.
நக்கோ. பச்சான் இல்லையா?
ஆமா ஆமா.
எப்படியா? டிங்கக்க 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 டிங்கக்க.
ஐயோ ஐயோ.
வா வா
டேய், என்னடா பண்ணிருந்த?
ரத்தம் அப்படி ரத்தம் ஊத்துதப்பா.
பஸ் ஸ்டாண்ட்ல ஜாட்டி வைக்கிறாங்க, அது அடிச்சுக்கினா.
ஆ பின்ன என்ன பின்ன?
டேய்
ஓ ஏம்பா எத்தனை பேர் வந்துக்கிறீங்க சென்னைக்கு?
ஏய், நாங்களாடா?
மொத்த ஒரு குடும்பமே கிளம்பி வந்துட்டுக்கிறீங்க போலுங்க.
ஆமாடா.
கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல பத்துங்கிறது உங்க குடும்பம் தானா? இல்லையா?
யாருடைய குடும்பம்?
உன் பொண்டாட்டியா? ஏய், உன் பொண்டாட்டி ஒரு பையனுக்கு கத்தியால குத்துறது, சும்மா ரத்தத்தை எழுதுறது. பாருங்க பாருங்க சின்ன பிள்ளை பாருங்க எப்படி கத்தியால
டேய், யாரு?
ஒரு தெருவா முழுத்தா உங்களுக்கு பாருங்க. ஏ வா வாய், அவன் சூத்து மேலே அடிக்கிறான்டா.
டேய், கூப்பிடுறா.
வா வா மச்சான்.
டேய், மேல வந்து அந்த பாடு அடிப்பான்டா.
டேய், யாரு பாரு? நானாடா பாரு? நானாடா பாரு? நானாடா பாரு?
ஆடா உங்க அம்மா தாலி அறக்கா, ஏன் அப்படி கத்துற?
யாரு அம்மா தாலி? டேய், நானாடா பாரு?
டேய், குதிரை வெடிக்காரனும் காக்கா வெடிக்காரனும் இட்டாராதுரான்னு சொன்னேன்.
ஆ
வச்சுக்கிறானாடா அப்பாவி. டேய்,
யாருக்கா?
ஒரு இரும்பு இருந்தா கூட
டேய், காக்கா வலிக்கு யாருக்குடா வந்தது?
அம்மா தாலி அறக்க முடிச்சாண்டா.
எனக்கா?
ஐயோ.
ஏய் ஏய் வாடா. அவன் தான் ஆத்துங்க அப்படியே சாவறான் அப்படியே.
டேய், கூப்பிட்டா வர மாட்டியா?
என்னடா நீ கூப்பிட்டே என்ன?
டேய், நான் தானே கூப்பிட்டு சொன்னேன்.
அவன் தான் என்ன கூப்பிட்டான். நீ கூப்பிட்டியா?
சரி, டேய், சரி, அது போட்டோம். இளவரசருக்கு இதே வேலை திருமணம் நடக்க வேண்டும்.
இளவரசருக்கு தேவல் திருமணம்.
திருமணத்துக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்னங்க வேணும்?
மாலை, மேளம், ஐயரு.
மாலை, மேளம், மயிறு, ஐயரு.
ஏய், முதல்ல போய் மாலை வாங்கி சீக்கிரம்.
ஏய்.